Namo Himalaya, sending you all love and light. மூச்சு எப்படி தான் இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் லைவ்ல அப்படின்னா, இந்த மைண்டை பற்றி தான். மைண்டை எப்படி நீங்கள் கையாளணும் அப்படின்ற கொஞ்சமாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நிறையா விஷயத்துல இருந்து நீங்கள் ஃப்ரீ ஆயிருவீங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நிறையா விஷயத்துல வந்து நம்ம ட்ராப் ஆயிருக்கோம். ஆனால் அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றோம் அப்படின்றது தான் நான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடந்து முடிஞ்சிருது. ஆனா அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்றது சுத்தமா நம்மளுக்கு தெரிய போறதே கிடையாது. அதை பத்தி யாரும் யோசிக்கிறதும் கிடையவே கிடையாது. ஏன் அப்படி? யாருமே இங்க ஜாயின் பண்ணாதனால எனக்கு சரியா லைவ் போகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. It's okay. But நான் சொல்ல வந்ததை தான் நான் வந்து நான் சொல்லிடுறேன். mind அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாட்ஸ் வந்து ஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு தோணும். தாட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது நிலையான தாட்ஸ் வருதா இல்லை மாறி மாறி தாட்ஸ் வருதா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அனலைஸ் பண்ணணும். அனலைஸே பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு போகிற போக்கில் போகக்கூடாது. எப்படி போகிற போக்கில் போகவே கூடாது. போகிற போக்கில் போகலாம், அது ஒரு தன்மை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வர தாட்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்களா? அனலைஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தெரியும் எந்த அளவுக்கு நம்மளால ஒரு பாசிட்டிவாக வருதா நெகட்டிவாக வருதா அப்படின்றத உங்களால் யூகிக்க முடியும். அதுலேருந்தே தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ கேவலமான தாட்ஸ் வருது, எவ்வளோ நல்ல தாட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. இப்படி எதுவுமே அனலைஸ் பண்ணாம சும்மா யாராவது மைண்டை பற்றி பேசுகிறாங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்றதுக்காக உள்ளே போய் நீங்கள் உட்காந்துக்கிறீங்க. முதல்ல பேசிக்ஸை பாருங்க. அந்த பேசிக்ஸ் எங்கே இருக்குன்னா வெளியில இருந்தெல்லாம் இல்லை, உள்ள இருந்து தான் வருது.
உள்ள இருந்து தான் வருது. எல்லாமே எனர்ஜின்னு சொல்லியாச்சு. ஒரு சில எனர்ஜி நீங்க வெளியில தேடுறீங்க. ஆனா அந்த எனர்ஜிக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது நீங்க எப்போ உணர போறீங்க? நம்ம மறுபடியும் சொல்றோம், நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்க சோ கால்டு இந்த mind games விளையாடுறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் நிறைய விஷயம் வந்து நீங்களாவே செல்ஃபாவே உங்களால உணரக்கூடிய தன்மைக்கு போவீங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் இங்க இஷ்யூ. மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஓ, இங்க யாரும் இல்லை, பட் பரவாயில்ல. இன்கேஸ் திருப்பி எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா try to answer. So meditation start பண்ணிட்டீங்களா? எந்த நேரத்துல நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க? எவ்வளோ தூரம் ப்ரோக்ரஸ் ஆகுறீங்க? இது எல்லாமே இருக்கு. உங்களால அப்ப ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னா அப்ப என்ன காரணம்? அங்கேயும் தாட்ஸ் தான் வருது. அப்ப இந்த தாட்ஸை நம்ம வந்து நம்ம எராடிகேட் பண்ணவே முடியாதா அப்படின்னு கேட்டா, மனச ஓரளவுக்கு பாக்குறீங்க அப்படின்னா ஓகே, நிம்மதியாயிடலாம். மனசை ஃபுல்லா அழிச்சிட்டீங்க அப்படின்னா அது சமாதி. மனசையும் அழிச்சு ஃபுல்லா கருணை ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா அது ஸ்வரூப சித்தி. நம்ம எந்த ஸ்டேஜுக்குள்ள நம்ம இருக்கோன்றது அவங்கவுங்களுக்கே தெரியும். ஓரளவுக்கு தாட்ஸ் வருது அப்படின்னா ஃபைன். ஆனா ஒரு நாளைக்கு தாட்ஸ் வருது வருது வருது, ரிப்பீட்டடா வரும் உங்களுக்கு. ரிப்பீட்டட் தாட்ஸ் தான். ஸ்டடியே இருக்கு. நான் வந்து ஏதோ குருட்டாம் போக்குல வந்துட்டு உங்களுக்கு சொல்லிட்டு நான் போக மாட்டேன். There's a study for it. ஆனா அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் ஒரு நாளைக்கு வரதா இருந்தாலும் அதுல ninety to ninety five percent, ஒரு சில பேர்ல நைன்டி எயிட் பர்சன்ட் சொல்றாங்க. அது எல்லாமே தேவையில்லாம ரிப்பீட்டட் தாட்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இந்த mind உங்களுக்கு அப்படித்தான் ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்கு. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, நினைச்சதையே நினைக்கிறனால உங்களுக்கு வந்து ஜாலியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அது சோகமான தாட்டா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருக்கிற தாட்டா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த செக்ரிகேட் ஆகி அதுல இருந்து ஜென்ரேட் ஆகும் ஒரு தாட் அதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு உள்ள இருந்து வர தாட்ஸ் எல்லாமே இப்படிதான் ரிப்பீட்டட். அதுக்கு தான் சொல்றது, நீங்க அனலைஸ் பண்ணிருக்கீங்களான்னு கேட்கிறேன். பிளைண்ட் ஃபோல்டா நீங்க வந்து வரீங்க, ஏதோ ஒண்ணு பேசுறாங்க போல இருக்கு அப்படின்னு. பட் நைஸ், ஏதோ ஒண்ணு பேசுறாங்க அப்படின்னாலும் அது எதை பத்தின்றது நம்மளும் கொஞ்சமாச்சும் வந்து அனலைஸ் பண்ணாம எப்-, எப்படி இது பண்றீங்க? இது பேரு தான் குருட்டாம் போக்குல வாழ்றதுன்னு எடுத்துக்கலாமா? வழியே தெரியாம நீங்க ஒரு ஜேர்னில போறீங்கன்னா அது எப்படி உங்களுக்கு நல்ல வழியா இருக்கும்? இப்போ டைம் இருக்கு, அதனால இப்ப இதெல்லாம் உட்காந்து பேசுறோம். What if இது எல்லாமே வந்து ஒரு ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு கட்டத்துல போக போறோம் அப்படின்னா, உங்களுக்கு மைண்டுனா என்னன்னே தெரியாம வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களால உங்க தாட்ஸையே வந்து அடக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லும் போது புதுசு புதுசா இந்த ஃபால்ஸ் ரியாலிட்டியில வந்து உங்களுக்கு வந்து புதுசு புதுசா அற்புதமா, நான் எப்பயும் சொல்ற மாதிரிதான் வாரம் வாரம் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்களும் ரெடியா ஈடு கொடுத்துட்டு இருக்கீங்க. சில விஷயங்கள் நம்ம பாஸ்ட்ல வந்து இந்த கோவிட் டைம்ஸ்ல எதையோ ஒண்ணு பண்ண சொல்லி நம்மளே வந்து ஒரு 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 அனாலிஸ் பண்ணி பார்த்தாலும் ஒரு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இருக்க மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் இல்ல இல்ல அவங்க எல்லாமே கரெக்ட் தான் கரெக்ட் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி குருட்டாம் போக்குல அதே பிளைண்ட் ஃபோல்டா குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி நீங்க போயிட்டு இருக்கீங்க. Please don't do that. அது ஒரு நாளும் உங்களுக்கு உபயோகமே கிடையவே கிடையாது. நீங்க ஃபில்டர் பண்ணணும் ஃபர்ஸ்ட் தாட்ஸ், அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ் என்ன, அது எடுத்துக்கலாமா, அதுக்கு என்ன வேர்டு யூஸ் பண்றதுன்னா மெட்டீரியலைஸ், அது எப்படி மெட்டீரியலைஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. எல்லா தாட்ஸையுமே வந்து நான் மெட்டீரியலைஸ் பண்ணணுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு தாட் வருது. உம் என்ன மாதிரி தாட்? ஓகே, பன்னெண்டு மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஒரு தாட் வருது ஃபார் எக்ஸாம்பிள். இது சாத்தியம்தான், இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல இது சாத்தியம்தான். ஆனா இது தேவையா அப்படின்றது ஒரு செகண்ட் நீங்க யோசிக்கிறீங்கல்ல, யாரோ உங்களுக்கு பிடிச்சவங்க ஐஸ்கிரீம் கேக்குறாங்களோ இல்லை ஏதோ ஒண்ணு, பட் இந்த டைம்ல வந்து இது கரெக்டா அப்படின்றத நீங்க நீங்க யோசிக்கிறீங்க. அதை தான் நானும் சொல்றேன். அந்த ஒரு செகண்ட் நீங்க யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த அனாலிசிஸ் உங்களுக்கு தேவை.
மைண்ட்ல குருட்டாம் போக்குல வர தாட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க உட்காந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்க இன்னைக்கு பல ட்ராப்ல சுத்திட்டு இருக்கிற ரீசனும் அதே தான். உங்களுக்குன்னு ஒரு தாட்ஸ் ஒண்ணு வந்திருக்கும், அதை நீங்க கொண்டு போய் வந்து உங்க ரியாலிட்டியில மேனிஃபெஸ்ட் பண்றேன், மெட்டீரியலைஸ் பண்றேன்னு சொல்லி அதுல வந்த விபரீதம் தான் நிறைய பிரச்சனை. யாரோ ஒருத்தன் கார் வச்சிருக்கான்றதை பார்க்க போய் அந்த காரை வாங்க போய் பல இதுல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. எல்லாமே அப்படிதான். யாரோ ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லி நீங்க கல்யாணம் பண்ணி இன்னைக்கு படாத படுறீங்க. எல்லாமே அப்படிதான். யாரோ ஒருத்தர் படிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அதை பாக்குறீங்க, விஷுவலைஸ்ல பாக்குறீங்க, அந்த டேட்டா கொண்டு போய் ஸ்டோர் ஆகுது. ஒரு நாள் அதுக்கு ஏத்த டைம்ல அந்த தாட் ஜென்ரேட் ஆகும். அந்த தாட் ஜென்ரேட் ஆகும்போது என்ன ஆகும், நீங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்றீங்க. ஆஹ் இது இருந்தா நல்லா இருக்குமோ, அது இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்களாவே உங்களை உள்ளுக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. இப்ப யூஎஸ் பிரசிடென்ட் ஆகணும்னு ஒரு தாட் வருதுன்னா உங்களுக்கு அது மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு தைரியம் இருக்கா, மெட்டீரியலைஸ் பண்றதுக்கு கரேஜ் இருக்கா, உங்களுக்கு பிளான் இருக்கா? எதுவுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் அந்த ஒரு தாட் இப்படிலாம் நம்மளுக்கு தோணுதேன்றாலும் உங்களுக்கு நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. Because you know இது என்னோட வேலை இல்லை, எனக்கு வேற பில் கட்டணும், என் வேலைக்கு போகணும், எனக்குன்னு ஃபேமிலி இருக்கு, எனக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கு, எனக்குன்னு ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கு. அந்த பக்கெட்டுக்குள்ள இருந்து தான் நான் ஒரு ஒரு சிட்டை எடுப்பேன் தவிர, நான் ஏன் அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆகணும், அந்த கேம்பெயின்ல போய் நான் ஏமா போக போறேன், இந்த மாதிரி கொஷின் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி கொஷினை உங்களுக்கு ஒருவேளை உங்க தாட் உங்களை போட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணுதுன்னா, நீங்க ஏன் சார் இல்லை ஏன் மேம் அப்ப நீங்க போய் கேட்கவே இல்லை, நீங்க ஏன் அப்ப போய் உங்க மைண்ட்ல கொண்டு வர தாட்டை கொண்டு போய் உங்க ரியாலிட்டியில கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, மெட்டீரியலைஸ் பண்ணிருக்கீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. தெரிஞ்சோ தெரியாமலே அது வந்துருச்சு. சரி, அப்ப யார் கிரியேட் பண்றா உங்க ரியாலிட்டி? யார் கிரியேட் பண்றா? நீங்க கிரியேட் பண்றீங்களா இல்ல கடவுள் கிரியேட் பண்றாரா? நாளைக்கு பஸ்ஸு வே பிடிப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல, நாளைக்கு ட்ரெயின் பிடிப்பேனா என்னன்னு தெரியல, நாளைக்கு நான் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னு தெரியல. என் ரியாலிட்டியை யார் வந்து உருவாக்குறாங்கன்னு கேட்டா என்ன கேள்வி இது இந்த நேரத்துல? அப்படித்தானே தோணுது.
Always try to understand. உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அது கண்டிப்பா இந்த ஃபால்ஸ் ரியாலிட்டி கொடுக்கவே கொடுக்காது. ஃபார் ஷியோர் கொடுக்கவே கொடுக்காது. அது உங்ககிட்ட இருந்து புடுங்க தான் ட்ரை பண்ணும், தள்ளி விட்டுரும். கண்டிப்பா உங்ககிட்டயே கொண்டே வராது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் யாராவது வந்து ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் பாருங்க, என்ன சொல்ல வராங்கன்னு. அது எதுவுமே கேட்காம உங்க mind சொல்லுது, மண்ணாங்கட்டி சொல்லுது, ஆனா எனக்கு mind பிடிக்கும். ஏன் எனக்கு மைண்டை பிடிக்கும் தெரியணும். Um, as I did not receive any of the questions or யாருமே இங்க வியூ பண்ணலை அப்படின்றனால எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். ஒருவேளை யாராவது கொஷின் கேட்டிருந்தா மேபி அக்கார்டிங் டு that இந்த லைவ் போயிருக்கும். Since it is not like that, we will be ending it very soon. So இவ்வளோதான். அந்த மைண்டுன்றது ஒரு குழந்தை, அந்த குழந்தைய உங்களுக்கு நீங்கள் அழகாக ஹேண்டில் பண்ணி அழகாக அட்ரஸ் பண்ணி அதுக்கு என்ன தேவையோ என்ன தேவையில்லையோ அதை நம்ம தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மைண்டை சுத்தமாக அழிக்கணும் அப்படி போராடணுன்ற கதைக்கு போவே போகாதீங்க. மைண்டோட ஃப்ளோவில் போனீங்க, அது மைண்டை விட்டுறணும், மைண்டோட ஃப்ளோவில் போகக்கூடாது. Please understand, that's a great difference. மைண்டில் வர தாட்ஸை அதை அப்படியே விட்டுருங்க, அது பாட்டுக்கு அது வந்துட்டு போட்டும் அப்படின்னு ஒரு வழியை விட்டுட்டீங்க அப்படின்னா அது பேர் நிம்மதி. மைண்டை ஃபுல்லா அழிச்சிட்டேன் அப்படின்னா அது பேரு சமாதி. மைண்டை ஃபுல்லா அழிச்சிட்டு கருணையில இருக்கிறேன் அப்படின்னா அது பேரு ஸ்வரூப சித்தி. இதை நீங்க எந்த கேட்டகரி உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான பயிற்சிகளையும் பண்ணணும், முயற்சிகளையும் பண்ணணும். சும்மா எடுத்தேன் கவுத்தன்லாம் இங்க எதுவுமே வந்துடாது. Okay, at the end of this live as usual நம்ம சொல்றது தான். So twenty twenty four twenty twenty five photons ரொம்ப ஷவர் ஆயிட்டு இருக்கு. நீங்க போய் ஷவர்மா சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க, அது ஒரு யூஸும் இல்லை, உங்க ஹெல்த்துக்கும் அது யூஸ் இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இந்த அன்டைம்லலாம் வந்துட்டு இந்த ஷவர்மா விற்கிறதெல்லாம் நானும் பார்த்துருக்கேன். It's it's not good. அதனால அதெல்லாம் சாப்பிடாதீங்க. சீக்கிரமா எந்திரிங்க, தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பயிற்சியை ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு கண்டதையும் பார்த்துட்டு சுத்திட்டு இருக்காதீங்க. கண்டதையும் வந்து நீங்க பாக்குறது நம்ம முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம், கண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அது ரொம்ப ரொம்ப எனர்ஜி டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி பயங்கர ஜாஸ்தி அது. So what you are seeing, நீங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த டேட்டாவை கொண்டு போய் உங்க மனசுக்குள்ள போயிட்டு அந்த அந்த செல்லை கொண்டு போய் நீங்க ஸ்டோர் ஆகுறது, அது ஒரு காலத்துல உங்களுக்கு உங்க மைண்டே வந்து ஒரு தாட்ஸை கிரியேட் பண்ணி ஜெனரேட் பண்ணி விடும். தென் உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு தெரில அப்படின்னா நீங்க சிக்கி கொள்வீர்கள். இப்படித்தான் நம்ம ட்ராப்ல மாட்டுறது. ஸோ இதை புரிஞ்சு கரெக்டாக செயல்படுங்க. கரெக்டாக make use of this time. Photons is showering. இன்னும் நிறைய விஷயம் நம்ம பேசணும். மேபி நாளைக்கு மறுபடியும் ஒரு லைவ்ல வந்தோம்னா we can connect back. It's almost fifteen minutes ஆயிடுச்சு. இதோட நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபோட்டான்ஸ் ஷவர் ஆயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு தயவு செஞ்சு நிறைய இடத்துல ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் is happening. இதையே உட்காந்து உட்காந்து எல்லா இடத்துலயும் உட்காந்து சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க கொஞ்சம் முழிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. Wake up and smell the coffee. உங்களுக்கு காஃபில ரொம்ப பிடிக்கும்ல, so wake up and smell the coffee and become the light particle. இறைவன் பாதையில நோக்கி போவோம். Blessings to you all, prayers to you all, sending you all love and light. Be in the present. முக்கியமான விஷயமே அதுதான். நம்ம எப்பயுமே சொல்றது அதுதான். ப்ரெசன்ட்ல ஏறுங்க. Now if you reverse it, அது ஒன், அதாவது என்னன்னா நான் வெற்றி அடைந்து விட்டேன். ஸோ நவ்ன்றதை திருப்பி ரிவர்ஸ் பண்ணி பாருங்க, டபிள்யூஓஎன் அப்படின்னு வரும். So stay in the present moment. அப்பதான் உங்களுக்கு எல்லா சொல்யூஷனுக்கும் உங்களுக்கு ஆக்சஸே கிடைக்கும். So don't hang in the past, don't think about the future. Sending you all love and light. Namo Himalaya.